என்னங்க இந்தாங்க.
ம், thank you Ramya.
ம்,
அப்பா அம்மா வர சொல்லியிருந்தாங்கன்னு இன்னைக்கு நான் வீட்டுக்கு போயிருந்தேன்.
என்ன விஷயமா?
சொல்கிறேன், என்ன விஷயம்னு கேட்கறதுக்காக போயிருந்தேன். அங்கே அவங்க ரெண்டு பேரும்
குட் ஈவினிங் சிவா. எப்போ வந்த? நீங்க ஏதோ முக்கியமான விஷயம் பேசிட்டு இருந்தீங்க போல, நான் குறுக்க வந்துட்டேனா?
அப்படிலாம் ஒண்ணு இல்ல, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். மீரா, உங்களுக்கு காஃபி?
உங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்து நான் குண்டாயிட்டேன்னு நினைக்கிறேன். எந்த வேலையும் செய்யாம வேலை வேலைக்கு சாப்பிட்டுட்டு தூங்குறேன்.
என்ன நீங்க புகழ்றீங்களா இல்ல உங்களை நீங்களே திட்டிக்கிறீங்களான்னு தெரியல. இப்ப காஃபி வேணுமா வேணாமா?
நான் வேணான்னு சொன்னா நீ விட்டுறவா போற? எடுத்துட்டு வா ரம்யா.
ஆ
ஏன் சிவா இப்படி பயப்படுற?
கையெடு.
உட்காரு. நான் குண்டாயிட்டேனா இல்லையா சொல்லு சிவா. வர வர நீ என்கிட்ட சரியாவே பேசுறது இல்ல.
அண்ணா வாண்ணா, வா உட்காரு.
வாங்க மாமா. மீரா இந்தாங்க காஃபி.
ஏய், எனக்கு வேண்டாம் ரம்யா, அவங்களுக்கு கூட.
ஆ இந்தாங்க
இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க.
ஐயோ, என்ன அப்படி சொல்றீங்க? நீங்க எங்க வீட்டு கெஸ்ட் தானே. எனக்கு என்ன, நான் இங்கதான் இருக்கேன். நான் அப்புறமா சாப்பிடுறேன், நீங்க சாப்பிடுங்க. நீங்க பேசிட்டு இருங்க, நான் அப்படியே ஒரு வாக்கிங் போயிட்டு வரேன்.
இந்தாங்க மாமா. ஆ
ம்.
அப்புறம் அண்ணா என்னண்ணா, என்ன விஷயம்
சிவா, எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும். நீ செய்வேன்னு நான் நம்பிக்கையோட வந்திருக்கேன்.
என்னன்னு சொல்லு. என்னால் முடிஞ்சா கண்டிப்பா செய்யறேன். என்னண்ணா?
அது வந்து
எதுக்கு தயங்குற? கேளு. அட சொல்லுண்ணா.
சிவா, எனக்காக அகல்யா கிட்ட போய் பேச முடியுமா? அம்மாவும் அப்பாவும் ஏற்கனவே இதை போய் பேசினப்ப அகல்யா பேச வேணாம்னு சொல்லிட்டாளாம். அவளுக்கு இன்னும் என் மேல கோவம் குறையலன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஆனா அவ இல்லாம என்னால வாழ முடியாதுடா, என்னால வாழ முடியாது. அவ முகத்துல என்னால எப்படி முழிக்க முடியும்னு தெரியல. எனக்கு அவன் முன்னாடி போறதுக்கே அவமானமா இருக்கு. உடம்பெல்லாம் கூசுது. அகல்யா மட்டும் என்ன மன்னிச்சிருவான்னு தெரிஞ்சா நான் என்ன வேணாலும் பண்ண தயார். அவ காலில் கூட.
அண்ணா, என்னண்ணா இது?
ஆமா சிவா, அந்த அளவுக்கு நான் அவளை பாடா படுத்திருக்கேன். எனக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் என்னுடைய மனசு கேட்க மாட்டேங்குது. தயவு செஞ்சு எனக்காக அவகிட்ட பேசு சிவா, ப்ளீஸ் சிவா.
இப்போ நான் போய் எப்படி?
சிவா, மாட்டேன்னு சொல்லிடாதடா, என்னால தாங்க முடியாது. நீ சொன்னா அகல்யா கண்டிப்பா கேப்பா. அவகிட்ட பக்கமா எடுத்து சொல்ல உன்னால மட்டும்தான் கண்டிப்பா முடியும் சிவா, ப்ளீஸ் சிவா. சிவா, ரம்யா, சிவாவை போய் அகல்யா கிட்ட பேச சொல்லுமா, ப்ளீஸ் சொல்லுமா, சொல்லுமா.
அண்ணா, எதுக்கு நீ இப்போ இவ்வளோ பதட்டப்படுற? இப்போ அவ ரொம்ப கோவமா இருப்பான். நானே ஒரு ரெண்டு மூணு நாள் பொறுத்து போய் பேசினா நல்லா இருக்கும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ நீ இவ்வளோ சொல்லிட்டல்ல, நான் நாளைக்கே போய் பேசுறேன், நீ கவலைப்படாத.
சிவா thanks Siva, ரொம்ப தேங்க்ஸ்டா.
என்ன நான் எனக்கு போய் thanks சொல்லிட்டு இருக்கேன்? நான் உன் தம்பிண்ணா, இது என் கடமை.
எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுடா. என் அகல்யா என்னை கண்டிப்பா ஏத்துப்பா. எங்க நீ இதுக்கு ஒத்துக்க மாட்டியோன்னு நினைச்சேன். நீ சொன்னா அகல்யா கண்டிப்பா கேப்பா. நான் கிளம்புறேன் சிவா, நான் வரமா?
அண்ணா, காஃபி சாப்பிடு,
காஃபி குடிக்காம.
இல்லம்மா, சந்தோஷத்துல என்ன செய்ய,
பொறுமையா குடி அண்ணா.
நான் வரமா.
சிவா, சிவா, பழசெல்லாம் மனசுல வச்சுட்டு பேசாம இருந்துடாத சிவா. ப்ளீஸ் சிவா, பேசுற.
கண்டிப்பா போய் பேசுறேன், நீ கவலைப்படாம போயிட்டு வாண்ணா.
நீ பேசுவ, எனக்கு தெரியும். பேசுற சிவா,
கண்டிப்பா பேசுறேண்ணா.
நான் வரேன்.
சரி.
சிவா, மறந்துடாத சிவா.
எப்படி மாறிட்டான் இவன்?
என்னங்க, இந்தாங்க பால் சாப்பிடுங்க.
இல்லம்மா வேண்டாம்.
ஏன், என்னாச்சு?
அப்பாவும் அம்மாவும் வர சொல்லியிருந்தாங்கன்னு வீட்டுக்கு போயிருந்தேன்ல.
ஆமா,
மீரா நம்ம வீட்டில் இருக்கிறத பத்தி கேட்டாங்க. நான் எந்த சுச்சுவேஷன்ல நீ அவளை இங்கே கூட்டு வந்தேங்கிறத சொன்னேன். அவங்க என்ன ஒரு மாதிரி பேசிட்டாங்க.
என்னங்க இது? ஒண்ணு சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேரோட பேரண்ட்ஸும் ஒரே விஷயத்த பத்தி பேசி திட்டிருக்காங்க.
என்ன சொல்ற
இன்னைக்கு எங்க அப்பாவும் வந்திருந்தாரு. மீராவை பார்த்துட்டு அவரும் என்ன திட்டிட்டு போனாரு.
ரம்யா? எனக்கு என்னமோ மீராவை கூடிய சீக்கிரம் நம்ம வீட்டுல இருந்து அனுப்பிடுறதா நல்லதுன்னு தோணுது.
என்னங்க இது? மீராவை இந்த நிலைமையில எப்படிங்க தனியா அனுப்ப முடியும்? நம்ம அனுப்புனதுமே அவங்க திரும்பவும் சூசைட் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா
அதுக்காக நம்ம எங்கேயே தங்க வச்சிட முடியுமா? என்ன பேசுற நீ? ஏதாவது சொல்லி நாம தான் அமைச்சு
அது எப்படிங்க? முகத்துல அடிச்ச மாதிரி எப்ப மீரா கிளம்ப போறீங்கன்னு கேட்கவா முடியும்? அவங்க உங்களுக்காக எவ்வளவு எல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு நீங்க தானே சொல்லிருக்கீங்க.
இல்லைங்கள, உண்மைதான். ஆனா அதுக்காக நம்ம அப்பா அம்மாவை பகைச்சிக்க முடியுமா? என்ன அமைதியாயிட்ட ரம்யா? நீயும் நானும் தனி கொடுத்தன வந்திருந்தாலும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உன் மேலேயும் என் மேலேயும் எந்த விதமான வருத்தமும் இது வரைக்கும் கிடையாது. பட் இப்ப இந்த மீரா விஷயத்துல அவங்க சொல்படி நம்ம கேட்கலன்னு வெயி,
எனக்கு புரியுதுங்க. ஆனா மீராவை எப்படிங்க வெளியே போக சொல்றது?
இது எல்லாத்தையும் நீ கூட்டுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
இப்ப எதுக்கு என்ன குத்தம் சொல்றீங்க? அவங்க உங்க ஃப்ரெண்டு தானே. உங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் மீராவை நம்ம வீட்டுல கூட்டிட்டு வந்து தங்க வச்சேன். என்னங்க பேச்சே காணோம்?
சரி சரி விடு, ஏதாவது சொல்லி அவளை இந்த வீட்டுல இருந்து அனுப்பிச்சு வைக்கலாம்.
சரி, இப்போது இந்த பாலை குடிக்கலாம்ல?
என்னங்க, நாளைக்கு அகல்யாவை பார்க்க போப் போறீங்களா?
ஆமா, போய் தானே ஆகணும்.
இல்ல உங்க அண்ணன் வேற வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, நீங்க யார் சைடுல போய் அகல்யா கிட்ட பேச போறீங்க?
என்ன சொல்ற?
இல்ல நீங்க யாரா போய் அகல்யாவை பார்த்து பேச போறீங்கன்னு கேக்குறேன்.
சுத்தமா புரியல.
இல்லங்க, நீங்க அகல்யாவோட ஃப்ரெண்டா போக போறீங்களா, இல்ல உங்க அண்ணனோட தம்பியா போக போறீங்களா, இல்ல அகல்யாக்கு கொழுந்தனாரா போக போறீங்களான்னு கேட்டேன்.
ஒரு மனுஷனா போய் பேச போறேன். எனக்கு ரெண்டு பக்கம் நடந்த விஷயங்களும் தெரியும் ரம்யா. அதனால நான் நடுநிலைமையோட தான் நாளைக்கு போய் அகல்யா கிட்ட பேச போறேன். ரம்யா, எனக்கு அகல்யாவுடைய பிளஸும் தெரியும், மைனஸும் தெரியும். அதனால எப்படியாவது பேசி கதிர் கூட அவளை மறுபடியும் சேர்ந்து வாழ வச்சிட முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ம், பாக்கலாம்.
ஏன் உனக்கு நம்பிக்கை இல்லையா என்ன?
உங்களுக்கு இருந்தா போதும். சரி, எப்ப தூங்குறதா உத்தேசம்?
நான் தூங்குறதுக்கு லேட் ஆகுமா? நீ படுத்துக்க.
என்ன சிவா, தூக்கம் வரலையா? தூக்கம் வராதுதான், எனக்கும் தூக்கம் வரல சிவா. உனக்கும் எனக்கும் எப்படி ஒத்து போகுது பாத்தியா?
எனக்கு தூக்கம் வருது, நான் போறேன். மீரா, கையெடுக்க போறியா இல்லையா?
எடுக்கலன்னா என்ன பண்ணுவேன்?
கையெடுறி.
அகல்யாக்கு ஃப்ரெண்டா போக போறியா இல்ல உங்க அண்ணனுக்கு தம்பியா போக போறியான்னு ரம்யா கேட்டதுக்கு மனுஷனா போக போறேன்னு ரொம்ப அழகா சொன்ன. அகல்யா கிட்ட உன் ரிலேஷன்ஷிப் எப்படி வேணா இருக்கட்டும், எனக்கு நீ யார் சிவா? ஃப்ரெண்டா, ஹஸ்பண்டா, இல்ல லவ்வரா?
நாங்க பேசிட்டு இருந்ததெல்லாம் விட்டு கட்டிட்டு இருந்தியா?
இல்லப்பா, நீங்க சத்தமா பேசுனீங்க, அது என் காதுக்கு கேட்டுச்சு, அதுக்கு நான் என்ன பண்றது?
உன் ரூம் பக்கத்துல வரும்போது நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்களா? பேச்சு சுவாரஸ்யமா இருக்கேன்னு கேட்டேன். உங்க அம்மா சொல்றாங்க, ரம்யாவோட அப்பா சொல்றாங்கன்றதுக்காக என்ன இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? எப்படி சிவா உன்னால இந்த மாதிரி சுயநலமா முடிவு எடுக்க முடியுது? என்ன விட்டுட்டு போயிட்டா உன் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிடுமா? அப்படின்னா உனக்கு என்ன பிடிக்கல இல்ல? இவ்வளவு நாள் என்கிட்ட பழகுனதெல்லாம் வேஷம். காரியம் முடிஞ்சதும்
மீரா, நீ உன்னோட லிமிட்டை தாண்டி போயிட்டு இருக்க.
ஏன் கத்தி தூங்கிட்டு இருக்கிற ரம்யாவை எழுப்புற? எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ என்கிட்ட வருவ, நீ என்னை ஏத்துப்பேன்னு நான் முழுசா நம்புறேன். நீ குழப்பம் இல்லாம ஒரு நல்ல முடிவாயிடு சிவா. நான் ரம்யா கிட்ட பக்குவமா பேசி அவளை நம்ம வீட்டை விட்டு, இல்ல இல்ல நம்ம லைஃப விட்டு போக வைக்கிறேன். ஓகே?
ஒடி பைத்தியக்காரி.
பைத்தியக்காரி தாண்டா, உன் மேல பைத்தியம்.
என்னடா அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க?
வேணாம்மா,
என்னடா நான் பரிமாறவே இல்ல,
எனக்கு சாப்பிட்ட ஃபீல் இருந்துச்சு, அதனால தான் வேணான்னு சொன்னம்மா.
அதுக்காக எதுக்கு எழுந்துக்கிற? உட்காரு, சாப்பிடலாம், உட்காரு.
இல்லைம்மா, எனக்கு பசிக்கல, வேணாம்.
கதிர், என்னடா ஆச்சு? உடம்பு ஏதாவது சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கு, அதனால தான் பசி எடுக்கல.
ஏண்டா உன் சந்தோஷத்துக்கு என்ன காரணம்?
சிவா சொல்லி என்னைக்காவது அகல்யா கேட்காம இருந்திருக்காளா?
என்னடா சொல்ற?
என்னுடைய சந்தோஷத்துக்கான காரணத்தை சொல்கிறம்மா. சிவாவை அகல்யா கிட்ட பேச சொல்லியிருக்கம்மா. அவன் கண்டிப்பாக அகல்யாவை கூட்டு வந்துருவாமா.
எனக்கு நம்பிக்கை இல்ல.
அமுதா, ஏன் நீ எல்லாத்தையும் தப்பாவே யோசிக்கிற? கொஞ்சமாவது நல்லதா யோசிக்க மாட்டியா?
ஆமா ஆமா, நான் நல்லா தான் யோசிக்கிறேன். என்ன பண்றது, உன் மருமக அப்படியாச்சே. ஆரம்பத்துல இருந்து நான் தானே அவளை ஒழுங்கா புரிஞ்சு வச்சிருக்கேன். பொண்ணு பார்க்க போனனுக்கே தெரியும் அவ திமிரு பிடிச்சவன்னு. இந்த வீட்டுல அவ கொடிதான் பறக்கணும்னு ஆசைப்பட்டா. அது நடக்கலன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே விட்டுட்டா. இப்ப சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குல்ல, அதான் உங்க எல்லாரையும் ஆட்டி படைச்சிட்டு இருக்கா. இங்க பாருமா, இத்தனை நாளும் அவ கோவத்தையும் ஆத்திரத்தையும் அடக்கி வச்சிருந்திருக்கா. இப்ப அதுக்கு வேலை வந்த உடனே உங்க எல்லாரையும் கெஞ்ச விட்டு பாக்குறா. இது புரியாம அவசரம் தான் நியாயம் சொல்லிட்டு இருக்கீங்க பாரு. உங்களை நினைச்சா எனக்கு சிரிப்பு தான் வருது.
ஏய், உன் வேலையை பார்த்துட்டு இருக்கியா நீ?
உன்கிட்ட இதை பத்தி நான் பேசினா அப்ப மட்டும் இதை பத்தி பேசு. இது அகல்யாவுக்கு எனக்கு இருக்கிற பிரச்சனை. இதை எப்படி தீர்க்கணுமோ அப்படி நாங்களே தீர்த்துப்போம். இப்படி ஏட்டிக்கு போட்டியா பேச போய் தான் உன் புருஷன் உன்னை விட்டு ஓடியே போயிட்டான். அவனை தேடி கண்டுபிடிச்சு கூட வாழணும்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கியா? தேவையில்லாம அடுத்தவங்க பிரச்சனைக்கு நியாயம் பேசாத.
கதிர், என்னடா இது? என்ன இதெல்லாம்?
அப்புறம் என்னம்மா, இவளுடைய புருஷனால நமக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் வந்திருக்கு அதை பத்தி என்னைக்காவது நம்ம கேட்டிருப்போமா? சும்மா சும்மா என்னுடைய பிரச்சனையே பேசிட்டு இருக்கிறா.
நான் பேசல, இனிமே உன் பிரச்சனை பத்தி நான் பேசல. நீ நல்லா இருக்கணும்னு நினைச்சு பாரு. எனக்கு இது தேவைதான், தேவைதான், தேவைதான்.
அமுதா, அமுதா, ஏய் அமுதா, கதிர், கதிர் சாப்பிடுறா கதிர்.
எப்படி நாசமா போங்க.
ஐயோ, இவ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா. இவன் என்னடானா ஒரு வாய் கூட சாப்பிடாம போறானே.
Ahalya, Ahalya,
சிவா, வா சிவா.
ஹாய், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், உட்காரு.
இவ என்ன பண்ணிட்டு இருக்கா? ஹாய், என்கிட்ட கொஞ்சம் கூட கொடு.
ஏய் இங்க பாரு, யார் வந்திருக்கா பாரு. ம்
ஹாய், என்னடா செல்லம்?
பாருமா,
ம், என்னடா, என்னம்மா, என்ன என்ன என்ன?
என்ன சாப்பிடுற சிவா?
இல்லை எனக்கு ஒன்று வேண்டாம்.
சரி, ரம்யா எப்படி இருக்காங்க?
ரம்யாக்கு என்ன நல்லா இருக்கா? என்ன எழுந்திருக்கணுமா? ஓகே எழுந்துருவோம். இவ யார் ஜாடையில இருக்கா அகல்யா?
உனக்கு எப்படி தோணுது?
அப்படியே நம்ம கதிரை உரிச்சு வச்சிருக்கிற மாதிரி இல்ல?